வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
பிரபல அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் கோயம்புத்தூர் காவல்துறையினரால் தேனியில் வைத்து கடந்த நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். இதுவரை எட்டு வழக்குகள் சவுக்கு சங்கர் மீது சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்துள்ளது. இதையடுத்து சிறையில் உள்ள சவுக்கு சங்கரை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நேற்று ஒரு நாள் போலீசார் சவுக்கு சங்கரை தங்களது காவலில் எடுத்து விசாரிக்க திருச்சி மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா அனுமதி அளித்தார். இதையடுத்து சவுக்கு சங்கரை விசாரித்த திருச்சி காவல்துறையினர் நேற்று அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதியிடம் போலீசார் தன்னை துன்புறுத்தவில்லை என்றும் கண்ணியமாக நடத்தினார்கள் என்றும் சவுக்கு சங்கர் கூறினார். இது பல தரப்பிலும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. இத்தனை நாட்கள் போலீசார் தன்னை அடித்து கையை உடைத்து சித்திரவதை செய்வதாகவும் தன்னை கொலை செய்ய திட்டம் தீட்டுவதாகவும் கூறி வந்த சவுக்கு சங்கர் தற்போது போலீசிற்கு ஆதரவாக பேசியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் போலீசார் விசாரணையில் சவுக்கு அளித்த வாக்குமூலம் தற்போது வெளிவந்துள்ளது. விடிய விடிய விசாரணை நடத்திய திருச்சி சைபர் கிரைம் போலீசார் தங்களிடம் உள்ள பல்வேறு ஆதாரங்களையும் சங்கரிடம் காண்பித்து வழக்கு வலுவாக உள்ளது, தப்பிக்க வாய்ப்பே இல்லை என்று எடுத்துரைத்துள்ளனர். இதையடுத்து அப்ரூவராக மாறிய சவுக்கு சங்கர் பெண் போலீசாரை அவதூறாக பேசும்படி தன்னை யாரும் தூண்டவில்லை என்று கூறினார். மேலும் பெண் போலீசார் குறித்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், அது தவறுதான் என்றும் தற்போது தனது தவறை உணர்ந்து விட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் அதிமுக தரப்பிடமிருந்து பெருமளவு பணம் பெற்றதையும் ஒப்புக்கொண்டவர் பிரசாந்த் கிஷோர் போன்று அதிமுகவிற்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுத்ததுடன் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேளைகளிலும் உறுதுணையாக இருந்தேன், அதற்கான சன்மானமாகவே அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டேன் என்றும் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. ஏற்கனவே குண்டாசில் இருப்பதால் மேலும் தனது நிலையை சிக்கலாக்கி கொள்ளாமலும் தன்னால் தன்னை சார்ந்தவர்களுக்கு காவல்துறை தொல்லை கொடுப்பதை தவிர்க்கும் பொருட்டே சவுக்கு சங்கர் பிடிவாதம் ஏதும் பிடிக்காமல் உண்மை அனைத்தையும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டு அப்ரூவர் ஆகிவிட்டதாக அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் போலீசாருக்கு அனைத்து ஒத்துழைப்பையும் அளிப்பதாக ஒப்புக்கொண்ட சவுக்கு சங்கர் தன்னை கோவை சிறையில் மனநலம் பாதிக்கப்பட்ட சிறைவாசிகளுடன் அடைக்க வேண்டாம் என்றும் அதன் மூலம் தானும் மனநோயாளி ஆகிவிடுவேன் என்றும் போலீசாரிடம் கெஞ்சியதாகவும் போலீசாருக்கு ஆதரவாக அப்ரூவர் ஆன தன்னை கோவை சிறையிலிருந்து திருச்சி சிறைக்கு மாற்றும்படி கோரிக்கை வைத்ததாகவும் கூறப்படுகிறது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.